அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்தாவினை வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து வாசம் பண்ணுவோம். இந்த காரியத்தில் இப்போ அப்போஸ்தலரில் 7ஆம் அதிகாரத்தில் 48 49ஆம் வசனம். இதில் 48 49 பார்த்தீங்கன்னா, ஆகிலும் உன்னதமானவர் கைகளினால் செய்யப்பட்ட ஆலயங்களில் வாசமாயிரார். 49 பார்த்தீங்கன்னா, வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடியாய் இருக்கிறது. எனக்காக நீங்கள் எப்படிப்பட்ட வீட்டை கட்டுவீர்கள்? நான் தங்கியிருக்கத்தக்க ஸ்தலம் எது? இது பழைய ஏற்பாட்டில் ஆலயம் வந்து அடையாளமாகவும், ஏன்னா பழைய ஏற்பாடு எல்லாமே கண்டு விசுவாசிப்பது. அப்படி கைகளினால் கட்டப்படுகிற ஆலயத்தில் நான் வந்து வாசம் பண்ண மாட்டேன்னு ஏற்கனவே முன்பாகவே பழைய ஏற்பாடில் அவர் போதிச்சிட்டார். இப்போ இங்கே அதை தான் சொல்கிறாரு. நான் வந்து கைகளினால் செய்யப்படுற ஆலயத்தில் நான் வாசமாக இருக்க மாட்டேன். வானமே எனக்கு சிங்காசனமாக இருக்கிறது, பூமி எனக்கு பாதப்படியாக இருக்கிறது. எனக்காக நீங்கள் எப்படிப்பட்ட வீட்டை கட்டுவீர்கள்? நான் தங்கியிருக்க தக்க ஸ்தலம் எது? இங்கே பார்த்தீங்கன்னா இது காணாமல் விசுவாசிப்பது, புதிய ஏற்பாடை காணாமல் விசுவாசிப்பது. இந்த காரியத்தில் வந்து இப்போ யோவானில் பார்த்தீங்கன்னா, யோவான் அதிகாரத்தில் 14:23 பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு, இயேசு அவனுக்கு பிரயோத்தரமாக, ஒருவன் என்னில் அன்பாயிருந்தால் அவன் என் வசனத்தை கைக்கொள்ளுவான், அவனில் என் பிதா அன்பாயிருப்பார், நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனோட வாசம் பண்ணுவோம். இங்கே ஆலயமாக உள்ளான மனசு, இந்த மனசு சுத்தமாக இருந்ததுன்னா அதை ஆலயமாக தேவன் பார்க்கிறார். இந்த மனசை நம்ம சுத்தமாக வைத்திருக்கணும்னா உள்ளான மனசு நமக்கு சுத்தமாக சிருஷ்டிக்கப்பட்ட மனுஷனுக்கு உள்ளான மனசு தான் இருதயமாக இருந்தது. அந்த மனசு சுத்தமாக இருக்கணும். இப்போ நமக்கும் அதே தான். இப்போ இந்த மனசு சுத்தமாக இருக்கணும்னா ஒன்று, வசனத்தை கைக்கொண்டு நடக்கும்போது இந்த வசனம் நம்ம என்ன செய்யும் என்றால், இந்த வசனம் இப்போ அதே யோவான் 17ஆம் அதிகாரத்தில் 17ஆம் வசனம், இங்கே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனமே சத்தியம். இப்போ நம்மளை பரிசுத்தமாக்குவது என்னன்னு பார்த்தீங்கன்னா சத்தியமான ஜீவனான வசனம். நாம் இந்த வசனத்தை பற்றி கொண்டு அதன்படியே நடக்கும்போது தான் நம்முடைய உள்ளான மனசு அது பரிசுத்தமாக்கி இந்த மனசை என்ன செய்கிறது என்றால் முழுமையாக பரிசுத்தமாக்கி அது பரிசுத்தமான ஒரு ஆலயமாக ஆகக்கூடிய காரியத்தை இந்த வசனம் இதை முழுமையாக நம்மை மாற்றும். அந்த வசனத்தின்படி நாம் நடக்கும் பொழுதே இந்த வசனம் உள்ளாக பரிசுத்தப்படுத்தும். இந்த உடம்பை, இந்த சரீரத்தை முழுமையாக அதை ஆலயமாக மாற்றும். இங்கே அதைத்தான் சொல்கிறாரு. அப்படி வசனத்தை கைகொண்டே நடக்கும் பொழுது நானும் என் பிதாவும் நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனோட வாசம் பண்ணுவோம். அதனால் வசனத்தின்படி நடக்கும்போது மாத்திரம்தான் வசனத்தை நம்ம மனப்பாடம் பண்ணுறது அது ஒரு விசுவாசத்துக்குரியதா. ஆனால் அதன்படி நடக்கும் பொழுதுதான் நாம் தேவன் நம்மில் தங்கிற ஆலயமாக ஆவோம். அதனால தான் அதே கொரிந்தியன்ஸில் நீங்களே அந்த ஆலயம் என்று ஒரு வார்த்தை இருக்கும். அது எப்போ என்றால் இது முழுமையாக பரிசுத்தமாக்கணும்னா ஒன்று, வசனத்தின்படி நடக்கும்போது அந்த வசனம் நம்மளை பரிசுத்தமாகும். அந்த பரிசுத்தமாகும்போது மட்டும்தான் அது ஆலயமாக தேவன் வந்து வாசம் செய்கிறார், நம்மில் வாசம் செய்வார். சரி, இதற்காக ஆவியானவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்தின இந்த காரியத்திற்காக நன்றி சொல்லுவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே உம்முடைய நாமம் ஒன்றுக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென்.